Welcome to our channel Estate Karanga Samayal. இன்றைக்கி சிம்பிளான ஒரு மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அந்த மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்ம இப்போ கொஞ்சமாக புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். புளி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இன்னொரு பாத்திரம் நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதில் நான் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி, அந்த புளியை நல்லா கரைச்சி அதோட தண்ணி சேர்த்து அந்த மசாலாலாம் கட்டி படாத அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதில் நான் ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சு நம்ம பாத்திரம் வச்சிட்டோம். இப்போது பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலா கூட்டை இதோடு சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். ஆனால் இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுருங்க. நமக்கு ரெண்டாவது தேவைப்படும், அப்போ ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம மீனில் கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் நம்ம ஆல்ரெடி மசாலா கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மசாலா கூட்டில் கொதிக்க விட்டோம்னா நல்லா மசாலாவோட மணம்லாம் போயிடும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எப்பயுமே கரண்டி வச்சு கிண்டாதீங்க. இந்த மாதிரி சட்டியை ஒரு சுற்று சுற்றி விடுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்துருச்சு. உப்பெல்லாம் போதுமா என்னன்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. தேவையாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு தண்டு கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு, அதாவது ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம்.